கதாநாயகன்.
வெகுமக்கள் எப்பவுமே அவன் உணர்ச்சி பிளவாக தான் இருப்பான்.
ஆ.
நீங்கள் ஏன் திரையரங்கை வந்து இருட்டில் வச்சுட்டு ஒருத்தனை உள்ள உட்காரீங்க? அவன் அழுவான், சிரிப்பான், தன்னையே அந்த நாயகனாக நினைக்க ஆரம்பிப்பான். விஜயை பார்க்கும்போது அவனை தான் விஜயா பார்க்குறானே தவிர விஜய் கிடையாது. விஜய் தன்னை பற்றி பேசுகிறான், தனக்காக பேசுகிறான்னு நினைக்கும் போது அவன் அங்கே போய் பார்க்க தான் செய்வான். எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு எல்லாருக்கும் கூட்டம் சேர்றதோ ஓட்டு போடுறதோ காரணமே தன் நினைக்கிறத அவன் பேசுகிறான்.
சரிதான் சார். நீங்க சொல்றது சரிதான். இப்ப எம்ஜிஆர் காலத்துல அது வந்து அந்த பீரியட்ல திரை அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு வடிவம்.
ஆ ம் வரவு. ஆ
ஒரு திரை வடிவங்கிறது புதுசு.
சரி.
அப்போ நமக்கு நம்ம தாத்தாக்கள் வந்து பார்த்து மயங்குனாங்க. ஜெயலலிதா ஆடுனாங்க, ஜெயந்தி மாலா ஆடுனாங்கன்னு பார்த்தாங்க. எம்ஜிஆர் ஆடுறாரு பார்றா, எம்ஜிஆர் கலரை பார்த்து மிரண்டான். அந்த கலர் ரோஸை ஏற்றி வச்சுருப்பாங்க, அதை பார்த்து மிரண்டாங்க, ரசித்தாங்க, விழுந்தாங்கங்கிறதுல ஒரு நியாயத்தை நான் ஒத்துக்கிடுறேன்.
ம் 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 ஏன்னா ஒரு ஒரு கூலி தொழிலாளர் இருக்கிறோன்னா இவங்களை இந்த பட பக்கத்தை பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டம்.
ஆ, ஆ, ஆமாம்.
ம்
அதே இது வந்து ரஜினி பீரியட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ விஜய் பீரியட் ஆச்சு. இன்றைய தலைமுறை, நீ ஏஐ தலைமுறை, உனக்கு இப்போ நடிகனே தேவையில்லை. ஒரு அது சொன்னால் அதே உருவாக்கி கொடுக்குற அந்த தலைமுறையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அதை பயன்படுத்துகிறீங்க. உங்களுக்கு என்ன அப்படி ஒரு நடிகன் மேலே இவ்வளோ இது ஈர்ப்பு?
கிரேஸ் வந்திருக்கு.
ஏன் அப்போ தமிழினம் வந்து முட்டா பயவுலையெல்லாம் இருக்கா?
அப்படி நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
ம்.
நான் இதில் ஒரு சின்ன ஒரு சேர்க்கையை சேர்த்துக்கிறேன். நம்ம பெரியவங்க இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நிகழ்ச்சி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷூட்டிங் எடுக்கிறாங்க, படப்பிடிப்பு நடந்துச்சுன்னா யாரும் பெருசாக போய் பார்க்க மாட்டாங்க. அவன் வேலை அவன் பார்த்துட்டு போகிறான் அப்படின்னு போயிடுவாங்க.
இல்லை, கிராமப்புறங்களில் போவாங்க. அப்படி நான் எல்லாரும் போக மாட்டாங்க.
ஆமாம், அவங்க அவங்க ஒரு ஒரு அந்த மனநிலை உண்டு.
அந்த ஈர்ப்பு.
நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாரும் கூட்டமாக போய் நிற்கிறதுலாம் ரொம்ப குறைச்சல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் வந்தப்புறம் நான் அங்கே நிற்கிற என்னோட ப்ரெசன்ஸ் அங்கே இருக்குன்னு காமிக்கிற ஒரு மனநிலை இருக்கிறேன்.
ஒரு செல்ஃபி எடுத்து ரீல்ஸ் போடுறது.
அதுதான் கூட்டமாக மாறுது. நீங்கள் WWF எடுத்தாலும் எது எடுத்தாலும் my presence is there. நான் அங்கே
நான் அங்கே போயிருக்கேன், நான் ஐபிஎல் இது மேட்ச் பார்க்க போயிருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு.
நிற்கிறேன். நீங்கள் கேலரியிலேருந்து எடுத்து போகிறீங்க. அது உதயநிதியாக இருந்தாலும் மாறன் குடும்பமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் அங்கே இருக்கிறேன், என் ப்ரெசன்ஸ் அங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
இன்றைக்கி நான் உங்களுக்கு பிறந்தநாள் படம் சொல்லணும்னா கூட உங்கள் படத்தை போட மாட்டேன், நான் உங்கள் கூட நிற்கிற படத்தை போட தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த சமூகமே தன்னோட விளம்பரத்தை தன்னோட இருத்தலை காட்டுவதற்காக போகிறதுனால ஏற்படுற சிக்கல்.
ஆ.